வணக்கம். அக்டோபர் 2ஆம் தேதி Gandhi Jayanti, International Day of Non Violence. Non violence என்றால் என்ன? அஹிம்சை. அஹிம்சை என்றால் ஹிம்சை கொடுக்காமல் இருத்தல், துன்புறுத்தாமல் இருத்தல். இந்த நான் வயலன்ஸ்னால தான் நம்ம பாரத நாட்டிற்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. நிறைய போராட்டங்கள், உயிர் தியாகங்கள், இது எல்லா யுக்திகளும் கையாண்டு பார்த்து இது எதுவுமே சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கலை. ஆனால் அஹிம்சைங்கிற இந்த ஆயுதத்தை காந்திஜி எடுத்து வைத்து எல்லாரையும் தன் பக்கம் இழுத்து புரிய வைத்து எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒன்றாக இந்த போராட்டம், அஹிம்சாங்கிற இந்த போராட்டத்தை அவர் கையில் எடுத்துன உடனேயே ஆங்கிலேயர்கள் பயந்து போய் சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு பெரிய விஷயம்! சுதந்திரம் அஹிம்சையால் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. காந்திஜி அவரோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் இதை கடைப்பிடிச்சிருக்கார். இதோட அவர் மௌனம் மற்றும் ஃபாஸ்டிங், உண்ணாவிரதம், இதையும் சேர்த்து வைத்து அவர் இந்த அஹிம்சைங்கிற வாழ்க்கை முறையை கடைபிடித்திருக்கார். இப்போ இந்த மௌனம் மற்றும் ஃபாஸ்டிங் இது ரெண்டும் அவருக்கு நிறைய பலத்தை கொடுத்துருக்கு. இது கடைப்பிடிக்கும் போது நம்மளுக்கு சாத்வீக குணம் அதிகரிக்கும். இந்த சாத்வீக குணம் இருக்கும்போது தான் நம்மளோட ஆத்ம பலம் கூடும். அப்போது அஹிம்சை அற்புதமாக நம்ம கடைப்பிடிக்க முடியும். இதுக்கு பவர் ஆஃப் சைலன்ஸ் மற்றும் பவர் ஆஃப் ஃபாஸ்டிங் இதை நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவும் இதை நம்ம சேர்த்துக்கணும். இப்படி ஒரு அற்புதமான ஆயுதம் நம்மளுக்கு காந்தி மகான் கொடுத்துருக்கார். வயலன்ஸ் அப்படின்னா நம்ம உடனே நினைக்கிறது சண்டை, ஃபைட், ஆயுதங்கள்லாம் வைத்து போர் செய்வது, இல்லை வாயால் ஒருத்தரை ரொம்பவே மனம் நோகும்படி பேசுவது, இப்படின்னு நம்ம நினைப்போம். இதெல்லாம் வெளிப்படையாக தெரிகிற விஷயங்கள். ஆனால் இந்த வயலன்ஸ் ஒவ்வொரு நாளும் நாம் செய்கிற செயல்கள், நம்மளுடைய உணவு முறை, வாழ்க்கை முறை, இது எல்லாவற்றிற்குள்ளேயும் ஒளிந்திருக்கு. எல்லாவற்றையும் நாம் ஹிம்சை, துன்புறுத்துகிறோம் நம்மளுக்கே தெரியாமல். அப்போது நம்ம இந்த சாத்வீக உணவு முறையை நம்ம கையாளும் பொழுது சாத்வீக குணங்கள் நம்மளுக்கு மேம்படுறது. சாத்வீக குணங்கள் மேம்படும் பொழுது அஹிம்சையை கடைப்பிடிக்க மிகவும் உதவிகரமாக இருக்குது. அதனால தான் மகாத்மா காந்தி மௌனம், ஃபாஸ்டிங் இதை ரெண்டையும் முக்கியமாக கடைப்பிடித்தார். இதை கடைப்பிடித்து இதோட சாத்வீக உணவு முறை அவர் கையாண்டார். இது எல்லாம் நம்மளை எங்கே அடுத்தது எடுத்துன்னு போகும்னா சுத்த சாத்வீக குணத்துக்கு கொண்டு வருது. இந்த சுத்த சாத்வீக குணம் அஹிம்சைங்கிற இந்த வாழ்க்கை முறையை நாம் கடைபிடிக்க மிகவும் உதவிகரமாக இருக்குது.
இது எல்லாவற்றுக்கும், இது எல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னா, தினம் தினம் நம்ம செய்யணும் அப்படின்னா, அதுக்கு எல்லாத்துக்கும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்றால் தியானம். தியானம் செய்யும் பொழுது பிரபஞ்ச சக்தியை நாம் உள்வாங்குகிறோம். அது என்ன பண்ணும்? நம்மளுடைய உடல், மனம், ஆன்மா எல்லாத்தையும் ஒரே அலைன்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வருது. அப்போ இந்த ஒரே அலைன்மெண்ட்குள்ளே கொண்டு வரும்போது அது சத்தியத்தை நம்மளுக்கு புரிய வைக்கிறது. அதனால தான் காந்திஜியை சத்தியாகிரகி அப்படின்னு சொன்னோம். அதாவது அஹிம்சையை கடைப்பிடிக்கும் பொழுது கண்டிப்பாக சத்திய பாதைக்குள்ளே எல்லாரும் வந்துடுவோம். இந்த அஹிம்சை என்ற ஆயுதத்தை நம்ம எல்லாரும் கையாளணும் அப்படிங்கிற ஒரு மன திடத்தை, அதை திடமாக நம்ம எல்லாரும் மனசில் வச்சுக்கணும். அதுக்கு தினம் தினம் நம்ம தியானம் செய்யணும், சாத்வீக உணவு முறையை கடைப்பிடிக்கணும், மௌனம் கடைப்பிடிக்கணும், அப்போ அப்போ ஃபாஸ்டிங் செய்யணும். நம்ம அஹிம்சை கடைப்பிடிக்கும் போது முதல்ல நம்ம மாறுவோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய குடும்பம் மாறும், அதுக்கப்புறம் நம்மளோட சுற்றி இருக்கிற உற்றார் உறவினர் நண்பர்கள் இவங்க எல்லாரும் மாறுவாங்க. அது அப்படியே பரவி இந்த உலகமே மாறும். உலக மக்கள் அனைவரும் அஹிம்சையில் வாழும் பொழுது எல்லாரிடமும் அன்பாக பழகுவோம். வேறுபாடுங்கிறது அறவோடு இருக்காது. உலக மக்கள் அனைவரும் அஹிம்சையில் வாழும் பொழுது எல்லாரிடமும் அன்பாக பழகுவார்கள். வேறுபாடுங்கிறது இருக்கவே இருக்காது. டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. நான் வயலன்ஸில் தான் இருப்பாங்க. அதாவது அஹிம்சையில் தான் இருப்பாங்க. உண்மையான கரேஜ், நான் வயலன்ஸ் என்பது தான் உண்மையான கரேஜ், தைரியம், கோழைத்தனம் இல்லை. அதாவது ஒரு கன்னத்தில் அறை வாங்கினா இன்னொரு கன்னத்தையும் காமிச்சு அதுலேயும் அறை கொடு அப்படின்னு சொல்கிறவர் கோழை கிடையாது. அவர் மிகவும் தைரியசாலி, ரொம்ப கரேஜியஸ் பர்சன். அதனால் இந்த அஹிம்சை பாதையில் இருக்கிறவர்களை ட்ரூத், உண்மைத்தன்மைக்குள்ளே ரொம்பவே பக்கமாக அது கொண்டு வந்துடும், சத்தியத்துக்குள்ளே கொண்டு வரும். அதனால் நம்ம இந்த காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அஹிம்சைங்கிற இந்த வாழ்க்கை முறையை நாமும் பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு திடமான ஒரு நம்பிக்கையை நம்மளுக்குள்ளே கொண்டு வந்து அதை நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.